ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏன்டா ஆஸ்திரேலியா அணியை இப்படி அடிச்சிருக்கீங்க, பார்க்கவே பாவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான், நான் ஒத்துக்கிறேன். ஆஸ்திரேலியானோட தோல்விக்கு இதுதாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர் ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா காரணம் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தோல்வியை ஏற்றுக்க முடியாமல் ஒரு முக்கிய ஆஸ்திரேலியா வீரர், நட்சத்திர வீரர்னு சொல்லலாம், ஓய்வே அறிவிச்சிட்டு இருக்காரு. அது யார், என்ன ரிக்கி பாண்டிங் என்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, செமையாக வின் பண்ணிட்டாங்க இந்திய அணின்னு சொல்லாங்க, நான்கு விக்கெட் வித்தியாசத்தில். இது மூலிமா சாம்பியன் டிராஃபி இறுதிப் போட்டிக்கு தேர்வாயிட்டாங்க. ரிக்கி பாண்டிங் தோல்விக்கு என்ன காரணம் சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா அணியில் பார்த்தீங்கன்னா முன்னணி வேகப்பந்து வீச்சாளர்கள் இல்லை, அதுதான் காரணம். மிச்சல் ஸ்டார்க், ஹேசில்வுட்லாம் இருந்திருந்தால் கண்டிப்பாக, பேட் கமெண்ட்ஸ்லாம் இருந்திருந்தால் கண்டிப்பாக ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் இந்தியா நான் பாராட்டுறேன், அவங்க ஒரு போட்டி கூட தோக்காமல் வந்து இப்போ ஃபைனல் முன்னேறி இருக்காங்க. எல்லா ஐசிசி ஈவெண்ட்லேயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணி பார்க்க ரொம்ப பெருமையாக இருக்குது. அதனால அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஆஸ்திரேலியா அணி இந்த தொடர் விட்டு வெளியே போனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, நல்ல டீம் தான் எப்பவுமே கோப்பையை வெல்லும், அந்த தகுதி இந்திய அணிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்காரு. இன்னும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தோல்வியை தாங்க முடியாமல் ஆஸ்திரேலியா அணியின் கேப்டன் ஸ்டீவன் ஸ்மித்து பார்த்தீங்கன்னா ஓய்வே அறிவிச்சிட்டாருங்க. எஸ், அவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஓடிஐ விளையாட மாட்டார், ஓடிஐலேருந்து ஓய்வே அறிவிச்சிட்டார். ரொம்ப ஒரு அதிர்ச்சியான விஷயமா இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்மித்து நல்ல ஃபார்மில் இருக்கார், நேற்று கூட செமையாக தான் விளையாடினார், பட் ஓய்வு அறிவிச்சிட்டார். இப்போ அடுத்த கேப்டனாக டிராவிஸ் ஹெட் வரத்துக்கா வாய்ப்பு இருக்குதா பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்திய அணி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனால தாங்க முடியாமல் ஓய்வு அறிவிச்சாரா என்னன்னு தெரியல. பட் டிராவிஸ் ஹெட் அடுத்த ஓடிஐ கேப்டனாக வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதா தகவல் வந்துட்டு இருக்குங்க. என்னங்க நம்ம பசங்க அடிச்சடியில் ஒருத்தர் ஓய்வே அறிவிச்சிட்டாரு, அந்த அளவுக்கு மனமுடைச்சலுக்கு போயிட்டார் நம்ம ஸ்டீவன் ஸ்மித்துன்னு சொல்லி ஆகணுங்க. ஏன்னா ஒரு நல்ல பிளேயருங்க எப்பவுமே ஸ்டீவன் ஸ்மித் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் தோக்க வேண்டிய மேட்ச் தனியாளாக நின்று ஜெயிச்சு கொடுப்பாருங்க. ஆனால் ஒரு இன்னும் கொஞ்ச நாள் ஆடி இருக்கலாம், ஏன்னா அவருக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு வயசு தான் ஆகுது. இருந்தாலும் அதுக்குள்ளே ஏன் ஓய்வு அறிவிச்சிட்டார் சொல்லிட்டு நிறைய பேர் ஸ்டீவன் ஸ்மித் ஃபேன்ஸ் இந்தியாவிலே இருக்காங்க, நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல பிளேயர், தோக்க வேண்டிய மேட்ச் நின்று ஜெயிச்சு கொடுப்பார். நேற்று கூட அவர் விளையாடலன்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நூறு, நூற்றி ஐம்பது, நூற்றி இருபது ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் ஆகிருப்பாங்க ஆஸ்திரேலியா அணி. அந்த அளவுக்கு நல்ல ஒரு நாக்கு விளையாடினார், பட் தோத்துட்டாங்க. இந்திய அணி ஃபைனலுக்கு போயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி கோப்பை மிஸ் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன ஒரு ஸ்டீவன் ஸ்மித் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளேயர், இப்போ ஆஸ்திரேலியா இழந்துட்டாங்கன்னு சொல்லும். அதுக்கும் இந்த அளவுக்கு ஒரு அவசர முடிவு எடுத்துருக்கூடாது, கொஞ்ச நாள் ஆடி இருக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. விடுங்க, முடிஞ்சு போச்சு, ஓய்வு அறிவிச்சிட்டாரு. நமக்கு என்ன பயமாக இருக்குன்னா அடுத்து ரோஹித் சர்மா, விராட் கோலி, நான் சனிக்கிழமை நான் ஞாயிற்றுக்கிழமை ஃபைனல் முடிஞ்சோன்னு ஓய்வு அறிவிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் பயமாக இருக்குது. பொறுத்து இருந்து பார்க்கலாங்க, அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நான் வேண்டிட்டு வேண்டிகிட்டு இருக்கேன், பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஃபைனல் இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் நியூசிலாந்து விளையாடுறாங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கூட ஃபைனல் விளையாடுவாங்க. யார் இந்தியா கூட மோதணும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.